ஹலோ நண்பர்களே, குவைத்திகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உங்களையும் சுட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. 3 முறை ஒரு குவைத்தியை இன்னொரு குவைத்தி சுட்டிருக்காரு. கவலைக்கிடமான செய்தி வெளியாயிருக்கு, என்னன்னு பார்ப்போம். ஒரு கத்தாமா குவைத்தில் வந்து தப்பு செஞ்சுருந்தாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, அந்த குழந்தைக்கு எத்தனை வயசு அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. அதே போல் குவைத்திற்கு நான் வரணும்னா பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டு எடுத்துட்டு தான் உள்ளே வரணுமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்குறீங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் சம்மந்தமாக ஒரு நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் அடுத்த மாதம் புதுசாக குவைத்திற்கு வாரேன், நான் பயோமெட்ரிக் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்போர்ட்லேயே பயோமெட்ரிக்கை வந்து எடுத்துகிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இப்போ அப்படி எடுக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் உள்ளே வந்ததுக்கு பிறகு கம்பெனி மூலமாக நீங்கள் போயிட்டு அதை வந்து அரேஞ்ச் பண்ணி பயோமெட்ரிக்கை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஏற்கனவே குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ வந்து அந்த பயோமெட்ரிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கே தவிர புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க உள்ளே வரும்பொழுதே அந்த பயோமெட்ரிக் ப்ராசஸ் எல்லாமே கம்பெனி தரப்புலேருந்து செய்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி, ஒரு குவைத்தி இன்னொரு குவைத்தியை 3 முறை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருக்காங்க. அந்த குவைத்தியை கைது செய்து விசாரணைக்கும் பொழுது நான் வேணுக்குன்னே அவரை வந்து கொல்லணுங்கிறதுக்காக தான் சுட்டேன் அப்படிங்கிற வாக்குமூலத்தை வந்து கொடுத்துருக்காங்க. குவைத்திகள் கைட்ட துப்பாக்கி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக விபரீதமான சம்பவங்கள் குவைத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த சம்பவம் வந்து இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய குவைத்திகள்கிட்ட துப்பாக்கி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக இன்றைக்கி கத்தாமா ஒருத்தங்க குவைத்தி குழந்தைய வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டு கொலை செய்திருந்தாங்க. அந்த கொலை எப்படி நடந்துச்சு, அந்த பெண்மணி யார் அப்படின்ட்டும் கேட்டிருந்தீங்க. அந்த குழந்தையினுடைய வயது என்ன அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தீங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்தி வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த கத்தாமா பழி வாங்கணும் அப்படிங்கிறதற்காக தான் நான் கொலை செய்தேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்குறாங்க போல். 1.5 வயசு தான் அந்த குழந்தைக்கு வந்து ஆயிருக்கு. அந்த கத்தாமா வந்து பிலிப்பைன் நாட்டை சார்ந்த பெண்மணி. கத்தாமாக்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய எம்பசி மூலமாகவும் அல்லது உங்களுடைய அந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் வந்து குவைத்திகள்கிட்ட தீர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அநியாயமாக எந்த விவரமும் தெரியாத குழந்தைகள் மேலே இந்த மாதிரி வெறியை காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் கத்தாமாவாக நிறையா பேர் வந்து வேலை பார்ப்பீங்க. இந்த சம்பவம் எப்படி உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக குவைத்தில் கல்ஃப் கப் ஃபுட்பால் மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது ஆன்லைனில் வந்து நாம் டிக்கெட்டை எடுக்கும் பொழுது ஒரு ஆப்பை உள்துறை அமைச்சகம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் அதுக்கான டிக்கெட்டை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நிறையா ஃபேக் வெப்சைட்ஸ்லாம் வந்து இந்த ஆன்லைன் விற்பனை டிக்கெட்டை விற்பனை பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதிலலாம் போய் யாரும் ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுடைய டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.